Hari Om channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். இன்றைக்கி நம்மளோட இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கே நல்லா இண்டிவிஜுவலாக சுற்றியுமே நல்ல சூப்பரான ஒரு சூழ்நிலையில் அழகான ஒரு வீடை தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு முற்றிலும் டூ பிஹெச்கே ஹோமுங்க. அது மட்டும் இல்லை, pothumbu to Sikkandar Savadi போகிற வழியில தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு டோட்டலாக வந்து வடக்கு பார்த்த பிளாட் அமைப்பு, வடக்கு பார்த்த வாசப்படிங்க. ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணே கால் சென்ட்டில் ஆயிரத்தி நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டி முடிச்சிருக்காங்க. இதுதான் நம்ம வீட்டோட போர்ட்டிகோ. ஸோ ஓப்பன் பண்ணிங்கன்னா கேட்டோட நம்ம போர்ட்டிகோ வந்து சூப்பராக ஸ்டார்ட் ஆகுது. இதுதான் மாடி போகிறதுக்கான வழி. ஸோ போர்ட்டிகோ பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும் உங்களுக்கு நல்ல விலாசமாக கொடுத்துருக்காங்க. நிறையா வந்து உங்களுக்கு கபோர்ட் ஃபெசிலிட்டி, ஸ்லிப்பர்ஸ், ஷூஸ்லாம் வைக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து கபோர்ட் வசதி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த வீட்டில் தனியாக கேஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோலேயே நம்மளுக்கு வந்து எனேபிள் பண்ணுற மாதிரியான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது கேஸ் லைனை அவுட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல்லாக சேஃப்டியோட தாங்க உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்மளுடைய வீட்டோட என்ட்ரன்ஸுங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஹால் வந்து நல்லா சூப்பராக பெருசாக வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போதே தெரியும் நல்ல ஒரு ஃபால் சீலிங் ஒர்க்கோட டிவி யூனிட்டோட, அந்த டிவி யூனிட்லேயுமே உங்களுக்கு நிறைய கபோர்ட் ஃபெசிலிட்டி வச்சு நல்லா ஷோகேஸ் பண்ணுற மாதிரியான கபோர்ட் வசதி தான் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ வால் ஒர்க் பார்த்தீங்க அப்படின்னா லாவெண்டர் கலரில் நல்லா உங்களுக்கு வந்து வால் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த வீடு வந்து ஓவராலாக நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல வந்து ஒரு ப்ளசண்ட்டான ஹவுஸாக தான் கட்டி கொடுத்துருக்காங்க. நல்லா பெருசாக அழகாக ஃபுல்லாமே இயற்கை பேஸ்டாக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டூ பிஹெச்கே ஹவுஸ் அப்படிங்கிறனால நம்ம வந்து ஒவ்வொன்றுக்கு அப்புறம் வந்து நம்ம பெட்ரூமை வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் நம்மளுடைய கிச்சன். கிச்சன் பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாடுலர் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சனுக்கு தனியாக வந்து ஸ்பெசிஃபிக் பண்ணி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு வந்து டைல் ஒர்க்கு தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ தனியாக உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி ரேக் வசதி கொடுத்துருக்காங்க, கபோர்ட் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இதுலேருந்து நீங்கள் டைரெக்டாக வந்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் இங்கே இருக்குங்க. நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் உங்களுக்கு Radiance cinema, Saibaba கோவில், சிவன் கோவில், உங்களுக்கு வந்து maharishi school இருக்குது. ஸோ நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, காலேஜஸ் இருக்குது, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. இதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பெட்ரூம். பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா இருக்குது, அழகாக வால் பெயிண்ட் எல்லாம் பண்ணிட்டு சூப்பராக இருக்குது. ஸோ உங்கள் வீட்டில் குட்டீஸ் எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வால் பெயிண்டிங் இருக்கிற பெட்ரூமை வந்து கண்டிப்பாக விரும்புவாங்க. இதுதான் நம்மளுடைய அட்டாச்டு பாத்ரூம். இந்த பாத்ரூம் உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே வர தண்ணி எல்லாமே சுத்தமான உங்களுக்கு குடிநீர் தாங்க இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும் சூப்பரான பெட்ரூமாக தான் நல்லா காற்றோட்ட வசதியோட உங்களுக்கு வந்து அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஸ்பேஸுக்கு வந்து உங்களுக்கு பிரச்சனையே இருக்காதுங்க.
அண்ட் நம்மளோட இந்த ஹவுஸில் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்துட்டு குவாலிட்டியான பொருட்களை வச்சு தான் கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன குவாலிட்டிஸ் யூஸ் பண்ணியிருக்கோம், இல்லை இந்த வீட்டில் வேறு என்னென்ன உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு ப்ரைஸ் பற்றின ஏதாவது பேசணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக நம்மளோட ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அண்ட் இதுதான் நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூம் வந்து டோட்டலாக ஒரு ஸ்கை ப்ளூ கலர் தீமில் தான் அங்கே கொடுத்துருக்காங்க. அதுவும் உங்களுக்கு மேலே ஃபுல்லாமே நல்ல ஒரு கபோர்ட் ஃபெசிலிட்டியோட கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃபேன் அண்ட் லைட் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, இதுதான் நம்மளுடைய பாத்ரூம். இந்த பாத்ரூமே உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே உங்களுக்கு குட்டியாக ஒரு கபோர்ட் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ பாத்ரூம் பொருட்கள் எல்லாமே நீங்கள் வந்து அதில் ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரியான தனியான ஒரு வசதி தான் வச்சு கொடுத்துருக்காங்க. சரி, இவ்வளோ வீடு நல்லா இருக்கே, இந்த வீட்டோட ப்ரைஸ் தான் என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீட்டோட price just sixty four lakhs and fifty thousand மட்டும்தான். அதாவது அறுபத்தி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டும்தாங்க. ஸோ இந்த ஒரு வீட்டோட அந்த ப்ரைஸை வந்து என்னடா ஹையாக இருக்குது, இல்லை லோவாக இருக்குது, இல்லை என்ன நீங்கள் நினச்சாலுமே நீங்கள் மேலே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, நம்மளோட ஹரிஓம் சேனல் இருக்கிற எல்லா சோஷியல் மீடியாலும் இருக்காங்க. மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடு வாங்கணும்னு நினச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதுதான் நம்மளோட மாடி போகிறதுக்கான வழிங்க. ஸோ மாடி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிடிக்காதவங்களுக்கு கூட பிடிக்குங்க. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு மாடியாக தான் இருக்கும். வியூ பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து அசந்துருவீங்க. ஸோ மறக்காமல் நம்மளுடைய ஹரிஓம் சேனல் ஆகிய W W W dot Hari Om nineteen seventy nine அப்படிங்கிற வெப்சைட் பேஜும் நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நாங்கள் வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.